அவனியில் படைத்த அத்தனை பொருட்களில் ஆண்டவன் இருக்கின்றான்.
அவனியில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான்.
அவனில் படைத்த அத்தனை பொருட்களில் ஆண்டவன் இருக்கின்றான். அதை அறிந்தவர் மனதில் அறிபறந்தாமன் அழகாய் இருக்கின்றான்.
அழகா சிரிக்கின்றான், அழகா சிரிக்கின்றான். அவனியில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அரிபரந்தாமன் அழகா சிரிக்கின்றான், அழகா சிரிக்கின்றான்.
எத்தனை கோவில்கள் கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு.
எத்தனை கோவில்கள் கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு.
எத்தனை கோவில்கள் கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு.
அந்த இறைவனின் புகழ் பாடு. அவனியில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அரிபரந்தாமன் அழகா சிரிக்கின்றான், அழகா சிரிக்கின்றான்.
நல்லவர் தீயவர் யாவரும் இங்கே நாரதன் அறிகின்றான். நல்லவர் தீயவர் யாவரும் இங்கே நாரதன் அறிகின்றான். நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் காட்சி தருகின்றான்.
அவன் காட்சியை தருகின்றான். அவனியில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அரிபரந்தாமன் அழகா சிரிக்கின்றான், அழகா சிரிக்கின்றான்.
நாராயண நாராயண நாராயண. திசை நான்கு, யுகம் நான்கு, முகம் நான்கு படைத்த பிரம்ம தேவனுக்கும் சரஸ்வதி தேவியாருக்கும் மகனாக பிறந்து நாரதன் என்று பெயர் பெற்று அதிகாலையில் எழுந்தேன். நானும் வானங்களை முடித்தேன். நானும் ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யவில்லை என்றால் என்னுடைய சிரசானது ஆயிரம் சுக்குடனாக போக வேண்டும் என்று என்னுடைய தமையன் கொடுத்த சாபம். என்னை நாரதன் என்பர், கலக பிரியன் என்பர். என்னுடைய கலகமானது விதையாகி முளையாகி செடியாகி மரமாகி பூவாகி பிஞ்சாகி அது காயாகி கனியாகும் வரை என்னுடைய கலகம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நானும் பூ உலகம் சுற்றி வந்து விட்டேன். ஆனால் இதுவரை எனக்கு கலகம் கிடைக்கவில்லை. முதலில் சத்தியலோகம் சென்றேன். என்னுடைய தாய் தந்தை பிரம்ம தேவனும் என்னுடைய தாய் சரஸ்வதி தேவியாரை சந்தித்தேன். அங்கு சென்று எந்த கலகமும் கிடைக்கவில்லை. இரண்டாவதாக கைலைக்கு சென்றேன். என்னுடைய மாமா மாமி உமா மகேஸ்வரன் பார்வதியை சந்தித்தேன். அங்கு சென்றும் எனக்கு கலகம் கிடைக்கவில்லை. மூன்றாவதாக வைகுந்தம் சென்றேன். என்னுடைய தாத்தா பாட்டி ஸ்ரீமன் நாராயணன் லட்சுமி தேவியாரை சந்தித்தேன். அங்கு சென்றும் எனக்கு எந்த கலகமும் கிடைக்கவில்லை. இப்பொழுது கலகத்திற்கு என்ன செய்வது? என்னுடைய ஞானத்தால் உணர்ந்து அந்த ஆண்டவனை வணங்குகின்றேன். ஆண்டவா, ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
நாராயண நாராயண நாராயண. கலையத்திற்கு சரியான வழி கிடைத்து விட்டது. கனகபுரி ஆட்டை ஆளக்கூடிய கனக வேந்த மன்னரும் கனகவல்லிக்கும் திருமணம் ஆகி பல ஆண்டுகள் ஆகின்றது. ஆனால் இதுவரை மழலை செல்வம் இல்லை என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கு சென்றால் கலத்து கலகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். இப்பொழுதே செல்கின்றேன் கனகபுரி நாடு. திருப்பதி மலைவாசா வெங்கடேசா திருவடி அருள்நேசா
பிரக்யாசா
திருப்பதி மலைவாசா
வெங்கடேசாம் திருவடி அருள் நீசாம் பிரக்யாசா திருப்பதி மலை வாசா
திருப்பதி மலைவாசா வெங்கடேசா திருவடி அருள்நேசா
பிரக்யாசா
மலைவாசா.
ஆ.